Hello children, welcome to our chat room. இது வரைக்கும் நம்ம மூணு ஸ்கந்தம் முடிச்சிட்டோம். இது நாலாவது ஸ்கந்தம். இதோட ஹைலைட்ஸ் என்னன்னா, மனுவுக்கு ரெண்டு பிள்ளைகள், பிரியவிரதன், உத்தானபாதன். இவனோட பையன்தான் துருவன். துருவன் ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். பிரியவிரதனோட வம்சத்துல பிறந்தவன் தான் வேனன். வேனன் வந்து ரொம்பவும் குரூயல் கிங்கா இருந்தான். அவன் எல்லாரையும் ரொம்ப கஷ்டப்படுத்தினான். அவனோட ராஜ்யத்துல அனிமல், பேர்ட்ஸ், பீப்புள் எல்லாருமே துக்கமா இருந்தா. ஒருத்தருக்கும் ஒரு ஹாப்பினஸ் இல்லை, சந்தோஷம் இல்லை. அதனால அவ எல்லாரும் ரொம்பவும் பொறுக்க முடியாம இருக்கிறதுனால ரிஷி முனிகள்கிட்ட போய் கேட்டா, எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கன்னதுக்கு அவன் வந்து மந்திரம் சொல்லி அவனை கர்ஸ் பண்ணதுல அவன் டை ஆயிடுறான். ஆனா அவனுக்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது. அந்த பையன் வந்து ரொம்ப டிவைனா இருக்கு. அதுக்கு வந்து ரொம்ப ஹேண்ட்ஸம் அண்ட் தேஜஸோட இருக்கு. அது பேர் தான் பிருத்துன்னு பேர். அது விஷ்ணுவோட அவதாரம். பிருத்து என்ன பண்றான், தான் ரொம்ப நல்ல கிங்டம்ல நல்ல கிங்கா இருக்கான். ஆனா இந்த வேணன் மாதிரி ஒரு குரூயல் கிங்ஸ் எல்லாம் இருந்ததுனால பூமாதேவி என்ன பண்றா, இயற்கை வளம் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி natural resources, minerals, vegetation, water bodies இது எல்லாத்தையும் கோர் ஆஃப் the எர்த்துங்கிறோமே, பூமியோட மையம், அந்த பூமியோட நடுவில் இருக்கிற சென்டர் பார்ட்ல உள்ளுக்குள்ள டீப்பா அதை கொண்டு போய் வச்சுட்டுட்டா. அவளுக்கு கோபம் வந்துடுத்து. எதுக்கு இந்த மாதிரி எல்லா ஜீவராசிகளையும் கஷ்டப்படுத்துகிற ரூலர்ஸ்க்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி அவ அது எல்லாத்தையும் உள்ள இழுத்துட்டுட்டா. அவளுக்கு எல்லா ஜீவராசிகளும் அவளுடைய குழந்தைகள் தானே, சில்ட்ரன் தானே. இப்ப பிருத்து என்ன பண்றான், அடராமா நம்ம என்ன பண்ணலாம், இப்போ நம்ம கண்ட்ரில யாருக்கும் எதுவுமே இல்லை, தண்ணி இல்லை, எல்லாம் வத்தி கிடக்கிறது, மரமெல்லாம் காய்க்கல, ஒண்ணுமில்லை, எல்லாமே ஒரே ஃபேமின் வந்து ஒரே பேரனா இருக்கே, என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ரிஷிகள்கிட்டே அவள்கிட்ட கேட்குறான். அவ சொல்றா, இது உங்க அப்பா மாதிரி இருக்கிறவாளால ஆச்சு, அதனால பூமாதேவி கோபமாயிட்டா, இப்ப நீ வந்து எப்படியான பூமாதேவி கிட்ட இருந்து அது எல்லாத்தையும் வரவழைக்கணும் அப்படின்னு சொல்றான். உடனே இவன் தேடிட்டு போறான், பூமாதேவி தேடின்னு எங்க போறதுன்ட்டு அவன் பூமியை அந்த கோர் பார்ட்டுக்கு போகலாம் அட்டாக் பண்ணலான்ட்டு தன்னோட போ அண்ட் ஏரோவால நிறைய பெரிய பெரிய மந்திரம் சொல்லி அஸ்திரங்கள் எல்லாம் போடுறான். அப்போ பூமாதேவி அங்கே பூமியிலேருந்து கிளம்பி பசு, ஒரு மாடோட ரூபத்துல வெளியில வந்து ஓடுறா. அவன் பின்னாடி, அவன் முன்னாடி ஓடுறா. அவன் பின்னாலேயே ஓடி போய் நீ யாருன்னு கேட்குச்சு, நான் தான் பூமாதேவி, உனக்கு முன்னாடி இருந்த ராஜாவெல்லாம் ஜீவராசிகள் எல்லாத்தையும் கஷ்டப்படுத்தினான், அதனால நான் அப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்றான். வெஞ்சன்ஸ் எடுத்துக்கிறதுக்காக நான் உள்ள எடுத்துன்னு போயிட்டேன்னு. நான் இப்ப நல்ல கிங்கா தானே இருக்கேன், அப்ப நீ எல்லாரையும் திருப்பி கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னதுக்கு அவ சரி எடுத்துக்கோ அப்படின்னு கொடுக்குறா. இப்போ பூமாதேவிக்கு வசுந்தரான்னு ஒரு பேர் இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமியை தாங்குறவ. பூமியை தாங்குறவன்னா என்ன அர்த்தம்? பூமி மேல இருக்கிற எல்லா லைஃப்ஸையும் காப்பாத்தி அங்க இருக்கிற வாழெல்லாம் லிவ் பண்ண வச்சு, எக்ஸிஸ்ட் பண்ண வச்சு அவ பாத்துக்கிறா. பூமி ஒண்ணுத்துல தான் எல்லா ஜீவராசிகளும் உயிர் வாழ முடியுது. பாக்கி எந்த பிளானட், எந்த கிரகத்துலயும் இந்த மாதிரி இருக்க முடியாது. ஃபுட், வாட்டர், ஷெல்டர், ஏர் எல்லாமே கிடைக்கிறது. அது இல்லைன்னா சீசன்ஸ் கூட வராது. ஹியூமன்ஸ், அனிமல்ஸ், பேர்ட்ஸ், பிளான்ட்ஸ் எல்லாத்துக்குமே இது எல்லாமே வேணும். நேச்சரோட ஃபுட் செயின்கிறோமே, அதாவது இயற்கையோட அந்த பேலன்ஸ் இருந்தால் தான் எல்லாராலையும் லிவ் பண்ண முடியும். பதிலுக்கு அவ எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. ஒரு மதர் எப்படி எல்லாத்தையும் தன்னோட சில்ட்ரனுக்கு கொடுக்குறாளோ அந்த மாதிரி அவ எல்லாத்தையும் நமக்காக வித் கிரேட் கைண்ட்னஸ் கொடுக்குறா. இப்போ சைக்ளோன், பூகம்பம் அந்த மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர்லாம் ஆகும்போது நம்மளோட எல்லாமே போய் திரும்பி பழைய நிலைக்கு வர்றதுக்கு எவ்வளவோ நாளாகுது. Takes so much time. இப்போ பிருத்துவுக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறா. கொடுக்கறதுனால ரிஷி முனிகளுக்கெல்லாம் வேதங்கள்லாம் அந்த புக்ஸ் எல்லாம் கிடைக்கிறது. தேவர்கள்லாம் அமுதமெல்லாம் எடுத்துக்கிறா, கந்தர்வர்கள்லாம் சங்கீதம் எல்லாம் எடுத்துக்கிறா. ஹியூமன் பீயிங்ஸ் எல்லாம் மெட்டல், மினரல், கோல்டு, சில்வர் அந்த மாதிரி மைன் திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறா. ப்ளஸ் அக்ரிகல்ச்சரல் ஃபார்மிங் பண்ணுறதெல்லாம் எடுத்துக்கிறா. ஃபேப்ரிக்ஸ் அது எல்லாமே எடுத்துட்டுறா. எல்லாருக்கும் எல்லாமே வேணும். எது வேணும் எது வேண்டான்னு எப்படி சொல்ல முடியும்? ஹியூமன் பீயிங்ஸோட வாண்ட்ஸ் are unlimited. அவ பாட்டுக்கு எல்லாத்தையும் பூமிக்கிட்டேருந்து எடுத்துட்டுறா. இப்போ நம்ம அடுத்த ஸ்கந்தம் போகிறோம், அஞ்சாவது ஸ்கந்தம். இது ரிஷபதேவரோட ஸ்டோரி. ரிஷபதேவர் வந்து பெருமாளோட ஒரு அவதாரம். நாபி அண்ட் மேருதேவி அப்படின்னு ஒரு ராஜா இருந்தான். அவன் ஒய்ஃபு அவ பெரிய விஷ்ணு பக்தா. அவளுக்கு குழந்தையே இல்லை. அவ பெருசா ஒரு யாகம் பண்றான். அவ விஷ்ணு பக்தாளா இருக்கிறதுனால பெருமாள் வர்றார். அவளுக்கு என்ன வேணும்னு கேட்குறார். எங்களுக்கு உன்ன மாதிரியே ஒரு குழந்தை வேணும், எங்க குழந்தையே இல்லைன்ன உடனே அவர் சொல்றார், என்ன மாதிரியே இன்னொன்னு கிடையாது. ஏன்னா நான் வந்து இன்கம்பேரபிள், அப்ரமேயா, அதுலா. அதுலான்னா என்ன மாதிரி இன்னொருத்தர் கிடையாது. ஸோ நீ இவ்வளோ ஆசைப்படுறதுனால நானே உங்களுக்கு குழந்தையா பிறக்கிறேன் அப்படின்ட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. அதுதான் ரிஷபதேவர். ரிஷபதேவர் ரொம்பவும் பெரிய விஸ்டம் இருக்கிற பர்சன், கிங்கா இருக்க. ரொம்ப வருஷம் கிங்காலாம் இருந்துட்டு நிறைய ஒரு செல்ஃப் நாலேஜ் எல்லாம் நிறைய அவர் எடுத்துண்டு அதுக்கப்புறமா அவர் வனப்பிரஸ்தம் போறார். அப்போ அவரோட பையன் பரதன். இந்த பரதன் வேற, ராமரோட பிரதர் பரதன் வேற. இன்னொரு பரதன் கூட இருந்தான், நம்ம தேசத்தை ஆண்டுட்டு இருந்தான். அவன் பேரு, அவன் அந்த துஷ்யந்தன் சகுந்தலா இவாளோட பையன் பரத். அந்த பரத்தோட பேரு தான் நம்ம கண்ட்ரிக்கு பாரத தேசம்னு பேர் வந்தது. அந்த அவளோட கதையை தான் சாகுந்தலம்னு ஒரு பெரிய காளிதாசர் எழுதின காவியம் இருக்கு. இப்போ இந்த பரதன் ரொம்ப வருஷம் நாட்டெல்லாம் ரூல் பண்ணிட்டு வனப்பிரஸ்தம் ஆஸ் யூஷுவல் வயசானப்புறம் வனப்பிரஸ்தம் போறா. அங்க போய் நிறைய தபஸ்லாம் பண்ணி நிறைய அவ அப்பா மாதிரி அவனும் ஒரு பெரிய தபஸ்வி ஆறான். ஆனா அவன் தன்னோட ஆசிரமத்துக்கிட்ட உட்காந்துட்டே இருக்கு, பெருமாளுக்கெல்லாம் பண்ணியிருக்கா. அப்போ வயசாயிட்டே போறது. அப்போ ஒரு நாளைக்கு என்ன பார்க்கறான்னா, ஒரு சீன் என்ன பார்க்கறான்னா, ஒரு மான், அது பிரெக்னென்ட் மான், அதுக்கிட்ட பேபி இருக்கு. அதை ஒரு டைகர் துரத்தின்னு வருது. டைகர் அதை விரட்டிட்டே வருதுன்றதுல அது ஓடி வந்ததுல ஒரு பிரிட்ஜு தாண்டின்னு போச்சு, விழுந்துடுது அது கீழே. அந்த ஹை செயின் விழுந்ததுல அது டை ஆயிடுது. ஆனா அது வயத்துக்குள்ள இருக்கிற பேபி வெளில வருது. இப்போ அந்த பேபியை பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை, அது ஒரு சின்ன பேபியா இருக்கு. இதை இங்கேருந்து பார்த்துட்டே இருந்தாரா அந்த பரதன். அவர் என்ன பண்றார், அதை ஐயோ பாவம்னு சொல்லி அதை எடுத்து வச்சுட்டு தன்னோடய வச்சுட்டு தன் வீட்லயே அதுக்கு வந்து தூங்க பண்ணி பால் கொடுத்து அதோட விளையாடி அதுக்கிட்ட ஒரு அட்டாச்மெண்ட் டெவலப் பண்ணிட்டே வர்றார். அதுக்கிட்ட அட்டாச்மெண்ட் டெவலப் பண்ணா என்ன ஆகும், பகவான் மேல தியானம் ஸ்மரணம் இதெல்லாம் குறைஞ்சுட்டே வருது. கொஞ்ச நாள்ல இவருக்கு ஆயுஸ் முடிஞ்சு போற டைம் வந்துடுது. அப்ப அவர் என்ன பண்றாங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.